Hello friends, நான் டாக்டர் சந்தியா. இன்னைக்கு நம்ம கூட சேதுரத்னம் சார் இருக்காங்க. சார் வந்து சென்னை ஆவடியிலேருந்து வந்திருக்காங்க. சாருக்கு நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவங்க பற்கள் ஆடுது நம்ம கிட்ட வந்திருந்தாங்க. எக்ஸ்ரே பார்க்கும்போது அனைத்து பற்களுமே பலவீனமாக இருந்தது. நம்ம அவங்களுக்கு மேல்கீழ் தாடையில் இருந்த அனைத்து பற்களையுமே எடுத்துட்டு முழுவதுமாக இம்ப்ளான்ட் பொருத்தி ஃபிக்ஸடாக பற்கள் ஐந்து நாட்களில் பொருத்திருந்தோம். நம்ம முதல்ல சார் நல்லா சாப்பிட்டு பார்க்கறதுக்காகவும் எலும்பு நல்லா ஆறணும் அப்படிங்கிறதுக்காகவும் தற்காலிக பற்கள், டெம்பரரி பற்கள் தான் ஃபிக்ஸடாக ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். நம்ம அது பண்ணி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. சாருக்கு அந்த டெம்பரரி பற்கள் இன்னுமே நல்லா இருக்கு. சார் செக்கப்காக வந்திருக்காங்க. அவங்களோட இந்த சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்ததுன்னு கேட்கலாம். சொல்லுங்க சார்.
நான் மேடம் சொன்ன ஆவடியிலேருந்து வந்திருக்கேங்க. எனக்கு இந்த கம்ஸ் ப்ராப்ளம்னால டீத் எல்லாமே ப்ராப்ளம், மேலே கீழே எல்லாமே வீக்காக இருந்ததுனால இங்கே மேடம் கன்சல்ட் பண்ண வந்தேன். But I got very good treatment here. அது எல்லாமே இப்போ எடுத்து ஃபுல் நான் இம்ப்ளான்ட் தான் வச்சுருக்கேன் நான். பட் மேடம் சொன்ன மாதிரி still I am having that temporary teeth only. ஏன்னா அது கீழே வந்து இன்னும் கொஞ்சம் இந்த க்ரோத் இல்லை அப்படின்றதுனால வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. பட் இதுவே எனக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. ட்ரீட்மெண்ட் வந்து I have got a very good treatment here. All the staff working here are very very kind and they are giving only extreme good treatment here. Really நான் எதிர்பார்க்கல இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டு. அதனால் ஏதாவது காரணம் கிடைச்சா தான் இங்கே வர முடியுது. இல்லைனா கூட வந்து இவங்ககிட்ட நம்ம அதை கன்சல்ட் பண்ணிட்டு போகிறது really very nice experience while we are visiting this dispensary. ரொம்ப நல்லா நீங்கள் ஒரு முறை வந்தீங்கன்னா நீங்கள் அடுத்த ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க, அந்தளவுக்கு ட்ரீட்மெண்ட் நமக்கு நமக்கு கிடைக்கிது. இப்போ எனக்கு இது ஃபுல் இம்ப்ளான்ட் போட்ட பின்னாடி ஹைலி கன்வீனியண்ட்டாக இருக்குது. நம்ம டோட்டலாக மறந்துடலாம். We are having implant teeth tooth teeth இன்சைடுன்றது நமக்கு சுத்தம் அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கே இல்லை, அப்படி இருக்குது. இன்னும் மேடம் சொன்ன மாதிரி அதை நம்ம கம்ப்ளீட்டாக எனக்கு if I am getting full growth இந்த பாட்டம் போர்ஷன் ஆல்சோ அந்த பர்மனெண்ட் இதுக்கு போயிட்டோம்னா இன்னும் கன்வீனியண்ட்டாக எனக்கு. ஏன்னா we will get all the teeth inside our mouth. அது இன்னும் கன்வீனியண்ட்டாக இருக்கும். அதுக்கு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் ஃபோர் ஃபைவ் மந்த்ஸ். மேடம் சொன்ன மாதிரி really appreciable what the treatment we are getting is excellent one, excellent one. I am telling this from my heart, really. This not for words, it's only really on that base of experience I am having, I am telling this. அதனால் if you are having any doubt, any feeling, please avoid it. Come over here, have a consultation, then you will go for treatment. You will get very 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 best treatment here. I am recommending all of you, really.
Based on that experience I got here, really good good very good treatment here. நான் மறுபடியும் அந்த பர்மனெண்ட் இதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். After four five months I am going to get that one also. Thank you everyone.
Sir, இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது வயசு ஆனாலே வந்து இதுக்கப்புறம் எப்படி பல் எடுக்கிறது, அதுவும் எல்லா பல்லும் எடுக்க சொல்கிறாங்க, பயமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்லலாம் சார்?
பயமே இல்லை. நானும் அந்த மாதிரி எனக்கு எனக்கு ஐம்பதுலேயே ப்ராப்ளம்லாம் ஆரம்பிச்சு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்
டூரிங் சர்வீஸ் எனக்கு இது ரொம்ப ப்ராப்ளம்.
ம்
நல்ல பொருளாக சாப்பிட ஈவன் மேடம் கிட்ட சொல்லியிருக்கேன், வேர்க்கடலே ரொம்ப பிடிக்கும், வேர்க்கடலை சாப்பிட முடியாது. அது இங்கே வந்து கொடுத்த ஃபஸ்ட்டு நான் சாப்பிட ஆரம்பிச்சது வேர்க்கடலை தான். ஏன்னா அந்தளவுக்கு நமக்கு அது என்ன பிடிக்கும், அது எது நம்ம சாப்பிட முடியல, அது நமக்கு once we are getting taking that one. இது வந்து இந்த பயப்பட வேண்டியதே இல்லை. எனக்கு அந்த மாதிரி தான் ஆரம்பிச்சது. பட் இங்கே வந்து இந்த ட்ரீட்மெண்ட் கிடைச்ச பின்னாடி ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்குது. இது ஒரு highly appreciable.
Thank you sir. Thank you sir.
Thank you madam.